Hi Makas, welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறேன். மக்காஸ், இப்போ எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் திறந்து கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சுங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து thanks சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணது. வேறு எதுவும் கிடையாது. ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வந்துருச்சு. சரி, அதான் சரி உங்கள்கிட்ட வந்து thanks சொல்லுவோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதரவும் உங்களோட சப்போர்ட்டும் இல்லாமல் இந்த வீடியோ என்னால் ஸ்டார்ட் பண்ணிருக்க முடியாதுங்க. இந்த வீடியோ நாங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம், இந்த வீடியோ யார் யாரை வச்சு நான் ஸ்டார்ட் பண்ணேன், இந்த வீடியோக்கு யார் யார் ஹெல்ப் பண்ணா அப்படிங்கிறதுல கண்டிப்பாக நான் வந்து ஒன் பை ஒன்னாக உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம சேனலை மறக்காம பாருங்க. நம்ம சேனலை பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோ கூட போவோம். அதாவது இந்த வீடியோ நாங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நானும் என் ஃப்ரெண்டு நிசாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் துபாயில் தான் இருக்கா. என்னோட ஃப்ரெண்டு, அவன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதாவது Childhood ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம்.
Hey there.
பார்த்தீங்கன்னா நான் அவனு யதார்த்தமாக காரில் பேசிட்டு போனோம்.
Subscribe to my channel. And also press this bell icon.
இந்த சேனலை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, சேனலை வந்து நிறைய யூடியூப் சேனல் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். நிறைய யூடியூப் சேனல் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பேசிட்டு போயிருந்தோம், நானே ஃப்ரெண்டு பேசிட்டு போயிருந்தோம். எப்படி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி பண்ணுறது, சும்மா எதார்த்தமாக பேசிட்டு போனது தாங்க. இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது, சரி நம்மளும் ஸ்டார்ட் பண்ணுவோம், நம்மளும் வந்து ஒரு ஃபன்னாக பேசிட்டு போயிட்டு இருந்தோம். அன்னைக்கே பேசிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டே ஸ்டார்ட் பண்ண பாருங்க. அது மதியானம் பேசிட்டு போயிட்டு வெளியே போயிட்டு பேசிட்டு போயிட்டு இருந்தோம் காரில். சரி சொல்லிட்டு நைட்டே ஸ்டார்ட் பண்ணி, ஆனால் எதுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு அந்த நிசார் தான். உண்மையிலேயே மறக்கவே முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அப்போலாம் வந்து சரியாக சொல்ல போனால் எனக்கு எடிட்டிங்கே தெரியாதுங்க. உண்மையிலேயே இப்படி தான் எடிட் பண்ணணும், இப்படி தான் வீடியோ எடுக்கணும், இந்த மாதிரி பேசு, இந்த மாதிரி அதாவது கொஞ்சம் ஃபன்னாக பேசு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வீடியோக்கு, அதாவது அந்த ஒரு வீடியோக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் அப்படின்னு சொல்றதுக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 டேக் வாங்கிட்டேன். உண்மையிலேயே சொல்ல போனால் அப்போதான் நினைச்சேன் யூடியூப்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எந்த அளவுக்கு வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்தாச்சு. வீடியோ எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சில சில கடையிலலாம் எங்களுக்கு உள்ளாருக்கே விடலைங்க. சில கடையில வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, எத்தனை வியூஸ் போகுது. அப்போதான் நாங்கள் ஃபர்ஸ்ட்டே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம்னு சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு வெளியிலேயே, அதாவது இப்போ பேக்கில் சொல்கிறேன், இதான் கடன் வச்சுங்களா, இந்த வெளியே நின்று எங்களை வந்து வீடியோ எடுக்க சொன்னாங்க. அந்த மாதிரி நாங்கள் எடுத்திருந்தோங்க. அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாருக்கே விடாம எதுவுமே இல்லை சொல்கிறேன், வெளியே நின்று எங்களை வீடியோ எடுக்க விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அது கூட பெருசுபடுத்தியில பெருசுபடுத்தாம நாங்கள் அதே சரின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தாச்சு. சரி எடுத்துட்டு போவோம், நமக்கு வந்து வேற என்ன பண்ணுறது, வீடியோ வேணுமே, வீடியோ எடுத்தோம் அதனால சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டு சேர்ந்து, அவன் தான் கேமரா பிடிச்சான். சும்மா சொல்லக்கூடாது, அவன் தான் கேமரா பிடிச்சது. சாருங்கிறவன் தான் கேமரா பிடிச்சி எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அவன் உண்மையிலே சொல்ல போனால் மறக்கவே கூடாது. மச்சான் இந்த வீடியோ மூலியமா உனக்கு நான் thanks சொல்லிக்கிறேன்டா. என்ன வந்து பார்த்தீங்கன்னா நீ தான் எனக்கு இந்த எடிட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் இந்த காப்பிரைட் சாங்காக இருந்தாலும் சரி, இப்போ வரையும் ஏதாவது எனக்கு யூடியூப்ல எதுவும் டவுட்டு எனக்கு எதுவும் தெரியல அப்படின்னா அடுத்த நிமிஷம் நான் அவன்கிட்ட தான் போவேன். அவன்கிட்ட போயிட்டு தான் மாப்பிள்ளை எனக்கு இந்த மாதிரி வந்திருக்கு, இந்த மாதிரி ஆயிருக்கடா, எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்டா எனக்கு என் ஃப்ரெண்டு நிசார் தான் எனக்கு கரெக்டாக பண்ணி கொடுக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபகது. அவனையும் சும்மா சொல்லக்கூடாது. என்ன பார்த்தீங்கன்னா அவனும் வந்து எனக்காண்டி நிறைய ஹெல்ப் பண்ணி நிறைய பேருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் எனக்கு வந்து நிறைய பேர் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் இந்த யூடியூப்க்குன்னு அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அப்போதான் எனக்கு தெரிஞ்சிச்சு யார் நம்மளோட க்ளோஸாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்டு. ஆனால் யூடியூப் பொறுத்த வரையும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 10-15 பேர் தான், அத்தனை பேர் தான் வந்து யூடியூப்குள்ள வந்து எனக்கு இந்த மாதிரி வீடியோ இந்த மாதிரி பண்ணு, இந்த வீடியோ எது குறைகள் இருந்தாலும் வந்து அந்த பசங்க தான் சொல்றது, வேறு யாரும் கிடையாது. என் மூணு பேர் பார்த்தாலும் நான் ஏதாவது தமிழில் தப்பாக எழுதி வச்சிருவேன். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்று வாய்ஸ் கொடுத்து வைப்பேன், அது ஒன்று தப்பாக வந்துடும். டக்குன்னு அடுத்த நிமிஷம் எனக்கு வந்து உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இதை இப்படி எழுதிருக்கு, இதை மாற்று, இது இந்த மாதிரி மாற்றி பண்ணு, இந்த மாதிரி மாற்றி எழுது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஹேஷ்டாக் கொடு, இந்த இடத்துல ஹேஷ்டாக் கொடுத்தா உனக்கு அந்த மாதிரி வியூஸ் போகும் பண்ண வேணாம் சொல்லிட்டு எனக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருந்தது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். அதை நான் வந்து என்றைக்கும் மறக்க மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் உண்மையிலேயே உலகம் இல்லைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை நான் வந்து உணர்ந்திருக்கேன், அதை வந்து பட்டிருக்கேன். அதை வந்து சொல்கிறேன். ஏன்னா வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அதுக்கு மெயின் காரணம். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுக்கு வந்து காரணம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். சில சில பேர்லாம் என்கிட்ட சொன்னாங்க, உனக்கு கிட்டத்தட்ட ஒன்றா ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 50 வியூஸ், 50 சப்ஸ்கிரைபர் வருவியா, இல்லை 60 சப்ஸ்கிரைபர் வருவியா, அந்த மாதிரி எனக்கு கேட்ட ஆளாக இருக்குது. ஆனால் இப்போ உண்மையாக சொல்ல போனால் ஆண்டவனோட புண்ணியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 2000 அடிச்சிட்டோம். உண்மையாக சொல்ல போனால் ஒரு 2000 சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு. அது உங்களோட ஆதரவு, உங்களோட சப்போர்ட் தான். அதை நான் கடைசி மட்டும் மறக்க மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து நானே நினைச்சேன், சரி ஒரு 1000 தாண்டுவோமா, இந்த மாதிரிலாம் பேசுறாங்களே, இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைச்சு நான் கூட வருத்தப்பட்டிருக்கேன், என்னடா இது அப்படின்னு யோசிச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணாங்க, அவங்களாம் வந்து ஒரு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா 1000 தான் வந்திருக்காங்களா, நம்ம ஒரு வருஷத்துலேயே 2000 வந்துட்டோம் அப்படிங்கிறது உண்மையிலேயே உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த ஆண்டவனுக்கு தான் நான் வந்து உண்மையிலேயே ரொம்ப நன்றி சொல்லணுங்க. ஏன்னா வந்து நான் எந்த மாதிரி வீடியோ போட்டாலும் நீங்கள் வந்து உண்மையிலேயே பார்க்குறீங்க, அது வந்து நான் சும்மா சொல்லக்கூடாது. ஷார்ட்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி வீடியோவாக இருக்கட்டும், அதே மாதிரி சில சில பேர்லாம் வந்து எதுவும் அதில் அந்த வீடியோவில் வந்து எது குறைகள் எது இருந்தாலும் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், மற்ற யாராக இருந்தாலும் சரி வந்து கமெண்ட்ல சொல்லிடுறாங்க. அதே மாதிரி உண்மையிலே சொல்லப்போனால் நான் என்னோட வியூவர்ஸுக்கு வந்து ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் போடுற வீடியோக்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க, அதுக்கு வந்து இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க, உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு என்னைக்கு வேணும். அதே மாதிரி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஒன்று சொல்லணுங்க, அதை மறந்துட்டேன், அதே மாதிரி தான் சொல்லணும்.
பண்ணுங்க.
நான் ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டு நான் யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணுறோம். நானே ஃப்ரெண்டு நிசாரம் உட்காந்து அவன் ரூமில் உட்காந்து அப்லோட் பண்ணுறோம். அப்லோட் பண்ணப்போ என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பையன் தான், எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பையன் தான் வந்து பார்த்துட்டு, ரஹீம்தீன் அவன் பேர், அவன் தான் பார்த்துட்டு, அண்ணா நீ யூடியூபர் ஆகிட்டேன்னா நீ வீடியோலாம் போடு, நான் தொடர்ந்து போடுறேன்னு சொல்லி என்னை வந்து ரொம்ப மோட்டிவேஷன், ரொம்ப சப்போர்ட் பண்ணது அவனும் ஒருத்தன். அவன் தான் ஃபர்ஸ்ட் லைக் பண்ணது அன்னைக்கு, அவன் தான் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணது எனக்கு. அதை நான் இணைய வரையும் மறக்கல, மறக்கவே மாட்டேன் கண்டிப்பாக. அதை மறக்கவும் கூடாது. ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் லைக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன். உண்மையிலேயே அது நம்ம என்னைக்கு மறக்கக்கூடாது. ஏன்னா வந்து மறந்துட்டோம்னா அதை எப்படி சொல்றது தெரியல. சொல்ல போனால் நன்றி கட்டணா பேருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த பையன் தான் நான் ஒவ்வொரு வீடியோ போடக்குள்ள நான் எல்லாருக்கும் அப்போ வந்து எல்லாருக்கும் அனுப்பிவிடுவேங்க. நான் உண்மையிலே நான் ஏன் மறப்பானேன், எல்லாருக்கும் இந்த வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் வந்து ஷேர் பண்ணிவிடுவேன் வீடியோலாம், எல்லாம் பாருங்க அப்படின்னு. அதில் எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரியாது. நான் ஏன்னா நான் ஒரு 2-3 குரூப்ல இருந்து அனுப்பிவிட்ருக்கேன். அனுப்பிவிட்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா குரூப்ல இருக்கிறது 250 பேர் 300 பேரா இருக்கும். ஆனால் எனக்கு வியூஸ் வருது வந்து பார்த்தீங்கன்னா 110, 120, 130 இது போல தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டால் வீடியோலாம் போட்டாலும் ஒரு அளவு போதுங்க. இப்போ ஷார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம் 12,000 13,000 இந்த மாதிரி வியூஸ்லாம் போதும். சரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 35,000 வரைக்கும் போயிருக்கு. அதெல்லாம் நானே பார்த்து நானே ஆச்சரியப்பட்டேன். என்னடா அது நம்ம வியூஸுக்கும் சாரி நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் வியூஸுக்கும் சம்மந்தம் இல்லாமல் வருதுன்னு கூட நான் கூட யோசனை பண்ண பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் வந்து நம்ம நினைக்க மறக்கக்கூடாது. அதான் சொல்றேன்ல, எதுவாக இருந்தாலும் நம்மளோட வியூஸர்ட்டையும் சப்ஸ்கிரைபர்ட்டையும் நம்ம வந்து உண்மையிலே வந்து நன்றி சொல்லிட்டு போயிடணும். ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்ம கிடையாது. நான் யதார்த்தமாக ஸ்டார்ட் பண்ண சேனலுங்க இது. உண்மையிலே சொல்ல போனால் அது இதுக்கு வந்து வந்து காசு சம்பாதிப்போம், பணம் சம்பாதிப்போம் அப்படிலாம் கிடையாது. நம்ம மூஞ்சை காட்டுவோம், மக்களுக்கு பிடிச்சிருந்தா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து சும்மா யதார்த்தமாக நானே ஃப்ரெண்டும் பேசிட்டு எடுத்து போட்டது தான் இது. அன்னைக்கு பேசிட்டு அன்னைக்கு நைட்டே ஸ்டார்ட் பண்ண சேனல் தான் இன்னைக்கு ஒரு வருஷம் கழிச்சு இங்கே வந்து நான் நிற்கிறேன். அது உங்கள்ட்ட வந்து நான் வந்து thanks சொல்றேன். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 479 வீடியோ போட்டிருக்கோம். 479 வீடியோலாம் போட்டிருக்கோம். சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் 2 மில்லியன், சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் 6 லட்சம் அந்த மாதிரிலாம் சப்ஸ்கிரைப் வச்சிருக்காங்க. நம்ம வெறும் 2000 சப்ஸ்கிரைபர் தான் வச்சிருக்கோம். இன்னும் எப்போ அதெல்லாம் வருவோம்னு தெரியல. இன்ஷால்லா கண்டிப்பாக வருவோம். உங்களோட ஆதரவு சப்போர்ட் எனக்கு என்றைக்கு வேணும், மறக்காம பண்ணுங்க. ஆக்சுவலி இது நம்ம வந்து பெரிய செலிப்ரேஷனாக பண்ணிருக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் வெட்டி எல்லாம் பண்ணி எல்லாம் செஞ்சிருக்கலாம். அது ஊர்ல இருந்தா பண்ணிருக்கலாம். ஊர்ல இருந்தா நான் 500 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கே நான் ஒரு ஹோம்ல போய் நான் போய் ஃபுட்டு கொடுத்தேன். அதை ஆனால் வீடியோல காட்டல. ஏன்னா நம்ம செய்யறதெல்லாம் வீடியோல காட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே நம்ம வந்து வீடியோல காட்டி நம்ம ஏதோ நம்ம ஃபேமஸ் படுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டாம சும்மா நார்மலாக நான் பாட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35-40 பிள்ளைங்க கிட்ட இருந்தாங்க. அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்து எதுக்கு எத்தனைக்கு 500 சப்ஸ்கிரைபர் இருக்கு. இப்போ இதுக்கு என்ன பண்ண போறேன்னு கேட்டீங்கன்னா ஊர்ல பசங்களை அரைச்சி ரெடி பண்ணி கண்டிப்பா அது வந்து நம்ம ஏதாச்சும் பண்ணியே ஆகணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உண்மையிலேயே சொல்லப்போனா ஒரு வருஷம் நான் தாண்டலாம் கூட எதிர்பார்க்கல. அது வந்து ஒரு வருஷம் தாண்டியாச்சு. நம்ம ஒரு வருஷம் வந்துடானு தான் இந்த வீடியோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி எடுத்துட்டு இருக்கோம். அதனால ஊர் உள்ள அதே திரும்பி அதே ஹோமுக்கு போய் திரும்பி நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆளுங்களை வச்சு பசங்க இருக்காங்க, பசங்களை வச்சு நம்ம ஏதாச்சும் செய்வோம். கண்டிப்பாக செய்யணும், செய்யாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக பண்ணுவோம். ஏன்னு பற்றி பார்த்தீங்கன்னா உங்களோட துவாவும் உங்களோட ஆசீர்வாதம் தான் எனக்கு கண்டிப்பாக துவா பறக்கிறது எனக்கு இருக்கட்டும்.
உங்களோட
கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னு நம்புறேன் கைஸ். ஏன்னா வந்து அடுத்தடுத்த வீடியோ போட்டாலும் கண்டிப்பாக நல்ல நல்ல வீடியோ நான் தருவேன். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் எது குறைகள் எது இருந்தாலும் கண்டிப்பாக மறக்காம சொல்லுங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அடுத்த அடுத்த என்னால் மாற்றிக்க முடியும். நானும் ஒவ்வொரு வீடியோ சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எது குறைகள் எது இருந்தாலும் மறக்காம சொல்லுங்க. நான் கண்டிப்பாக மாற்றிக்கிறேன். எதையும் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அடுத்து எப்படி எப்படி வேணும், எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ எடுப்பேன். கண்டிப்பாக நம்ம ஃபுட்டும் பண்ணுறோம், ட்ராவலும் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ காமெடி பண்ணிட்டு இருக்கோம். ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஷார்ட்ஸை மறக்காம பாருங்க. ஷார்ட்ஸ் நம்ம நிறைய காமெடி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த நிறைய நிறைய கடைகளை போய் நம்ம போய் ரிவ்யூ எடுக்கிறோம். அது நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். வந்து பார்த்தீங்கன்னா இந்த அபாயா கடையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையங்க ஃபுட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி எப்படி சொல்கிறது, உங்கள்ட்ட இந்த கார்டன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஊர்லலாம் நிறைய வீடியோ எடுத்து போட்டேன். அதெல்லாம் நம்ம எடுத்தோம். கண்டிப்பாக நம்ம சேனல் இருக்குது, மறக்காம பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலில் போய் பாருங்க. இதே மாதிரி வேற எந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும், வேற என்ன மாதிரி வீடியோலாம் எதிர்பார்க்குறீங்க நம்மள்ட்ட நம்ம சேனலில் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் அதையே நான் வந்து எடுத்து போடுவேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. நம்ம சோலோவாக தான் எடுத்துருக்கனால சில சில வீடியோலாம் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. உண்மையை சொல்ல போனால் நான் கூட நினச்சேன் சரி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறோம் ஈஸியாக போயிடும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தெரியுது எடிட்டிங்கு, அதுக்கப்புறம் சில சில பார்ட்ஸ்லாம் பாட்டுலாம் சார் சில சில பாட்டுலாம் வந்து போட்டோன்னா காப்பி ரைட்ஸ் வந்துருது. அது வேறு பெரிய இதாக இருக்குது. ஒன்று ஒன்றையும் பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது யூடியூப் பொறுத்த வரையும். யார் யூடியூப்பை திறக்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக உண்மையிலேயே சொல்கிறேன், நல்லா யோசனை பண்ணிக்கிட்டு திறங்க. நான் உண்மையிலே திறந்து விட்டேன். திறந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்கிறதுக்கு யாரும் கிடையாதுங்க. நானும் என் ஃப்ரெண்டு சும்மா ஜாலியாக பேசி போயிட்டு திறந்துட்டோம். திறந்துட்டு எல்லா வீடியோ நாங்கள் வந்து போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஏன் ஸ்டார்ட் பண்ணு, எதுக்கு ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. இருந்திருந்தா கூட அப்படியே விட்டுரு பண்ணுவீங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பழைய அளவுக்கு வியூஸ் இல்லைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழைய அளவுக்கு நல்ல வியூஸ் இருந்துச்சு. இப்போ வியூஸ் குறைஞ்சிருச்சு. இங்கே துபாய்க்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் குறைஞ்சி, ஊர்ல நல்ல வியூஸ் போயிட்டு இருந்துச்சு. என்னன்னு தெரியல. இப்போ துபாய்க்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, எனக்கு சொல்றது இல்லைங்க. எனக்கு 500 கூட வர மாட்டேங்குதுங்க உண்மையிலேயே. ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட 2000 3000 இந்த மாதிரிலாம் வந்துச்சு. எனக்கு 5000 6000 வரையும் வந்துச்சு எனக்கு ஓப்பன் சொல்ல போனால். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிருச்சு. அப்படியே கொஞ்சம் எனக்கு யூடியூப் விட்டு போயிடலாமா அப்படின்னு கூட சில நேரத்துக்கு கூட யோசனை வந்துச்சு எனக்கு. அண்ணா சரி போயிடக்கூடாது, போயிட்டா இதாக போயிடும்.
Hey there.
ஏன்னா நம்மளை நம்பி நிறைய பேர் Subscribe பண்ணி வச்சிருக்காங்க.
Subscribe to my channel. And also press this bell icon.
அவங்களுக்காண்டியாவது நம்ம கண்டிப்பாக நம்ம ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்து பண்ணணும், வீடியோ எடுத்து செய்யணும்னு சொல்லிட்டு தான் என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்காண்டி நான் கண்டிப்பாக வந்து இப்போ வீடியோ எடுத்து ஷார்ட்ஸாவது போட்டுட்டு இருக்கேன். அடுத்தடுத்து கண்டிப்பாக நல்ல வீடியோலாம் வரும். கண்டிப்பாக மறக்காம பாருங்க. உங்க இதே தான் திரும்பி சொல்கிறேன், உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அதே மாதிரி நீங்கள் எதுவும் குரூப்பில் இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்க்கட்டும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. மறக்காம அந்த சேனலை வந்து உங்களோட ஆதரவு எனக்கு என்னைக்கு வேணுங்க. ஏன்னா நீங்கள் இருந்தால் தான் கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்ல தான் இந்த சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணேன். உண்மையிலேயே உங்களை என்னைக்கு மறக்க மாட்டேன். இந்த 2000 ஒன்று அப்படியே கிட்டத்தட்ட கூட அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 ஆகணும். அடுத்த அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த வருஷம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லட்சத்தில் இருப்போமான்னு தெரியல. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 20,000 வச்சு பேர் இருப்போமே, அந்த மாதிரி இது போகணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஆண்டவனை நானும் ப்ரே பண்ணுறேன். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. வேறு எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா சில சில பேர்லாம் எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அதெல்லாம் மறக்கக்கூடாது. பேர்லாம் கூட சொல்லலாம், ஆனால் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்கனால எத்தனை பேர் சொல்ல முடியும். அதனால் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சேர்த்து நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா என் கூட லாங்கு, நான் என்கிட்ட மட்டும் காரு கிடையாது. நான் போனதுன்னா பைக்கில் தான் போனேன். என் கூட பைக்லேயே ட்ராவல் பண்ணுவாங்க, பைக்லேயே வருவாங்க. சில சில இடத்துக்குலாம் என் கூட வந்து பைக்லேயே வந்துட்டு அந்த அடிக்கிற அந்த வெயிலுக்கும் அந்த ஹீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கேமரா பிடிக்கிறேன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பசங்க வந்திருக்காங்க. அந்த பசங்களுக்கு நான் வந்து என்னோட ஜூனியர் பசங்க தான், அவங்கள வந்து எனக்கு ஊரில் ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் யூடியூபர். ஏன்னா பசங்களை இதுக்கு வரையும் யார் இருந்திருக்கான்னு தெரியல. எங்கள் ஊர் பூதாமங்கலம், எங்கள் ஊரை பொறுத்த திருவாரூர் மாவட்டம் பூதாமங்கலம் பொறுத்த வரையும் நான் தான் ஃபர்ஸ்ட் யூடியூபர் எங்கள் ஊரில். அது இனி வரையும் பெருமையாக எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி என் ஊர் மக்களுக்கும் சரி நான் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா சில சில வீடியோலாம் எடுக்கக்குள்ள எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊர் மக்கள்லாம் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாது. ஊர் மக்கள் பக்கத்து ஊராக இருக்கட்டும், இந்த ஊராக இருக்கட்டும், அது மாதிரி வெளியூரில் திருவாரூரில், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துப்பேட்டை இந்த மாதிரி நாகூர் எல்லாம் போனேன். அங்கே உள்ள மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கு போய் வீடியோ எடுக்கக்குள்ள நீங்கள் என்ன சேனல் ஏ சேனல் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர் மக்களும் எனக்கு தெரிஞ்சு என் கண்ணு முன்னுக்கே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. உங்கள் வீடியோ நாங்கள் பார்க்குறோம், எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், எல்லாம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு அவங்கள வந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு கம்மாலே எனக்கு வந்து தெரிவிச்சாங்க, வீடியோ நல்லா இருக்குன்னு தெரிவிச்சாங்க. உண்மையில அவங்களுக்கும் ரொம்ப thanks brother. உண்மையிலே வந்து என்றைக்கும் மறக்க மாட்டோம். ஒரு செலிப்ரேஷன் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அது வந்து நான் ஷார்ட்ஸில் போடுறேன்.
பண்ணுவோம்.
இங்கே எனக்கு இந்த சப்ஸ்கிரைப் செய்த இங்கே உள்ளவங்களாம் சில சில பேருக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இங்கே ஸ்வீட் வாங்கி கொடுத்து இங்கே நம்ம பண்ணுவோம். அது கண்டிப்பாக நம்ம ஷார்ட்ஸில் வரும், மறக்காம அதையும் பாருங்கள். ஏன்னா வந்து இங்கே உள்ளவங்களும் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணலாம். ஊரில் பண்ணுறோம், அது வேறு, அது தனி. ஆனால் இங்கேயே பண்ணுவோம். இங்கே உள்ளது நீங்கள் வந்து கண்டிப்பாக ஷார்ட்ஸில் சப்போர்ட் பண்ணுங்க, பாருங்கள். ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். இந்த வீடியோவில் எப்போதும் நம்ம சொல்கிறது தான், லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து தொடர்ந்து உங்களோட ஆதரவு எனக்கு எப்போதும் கொடுங்க. நான் இது மட்டும் இல்லாமல் இன்னும் புது புது வீடியோ நல்ல நல்ல கண்டென்ட் கண்டிப்பாக தருவேன். கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க, உங்களை நான் நம்பியிருக்கேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். பாய்.
மறக்க.